இன்றைக்கும் புதிதாக பலூனில் ஒரு காரியத்தை கற்றுக்கொள்ள போகிறோம். என்ன அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு ரெண்டு பலூனில் செய்ய போகிறோம். இது வரைக்கும் ஒவ்வொரு பலூனில் செஞ்சோம். இப்போ ரெண்டு பலூனில் ஒரு காரியத்தை செய்ய போகிறோம். என்ன அப்படின்னு சொன்னால், பூ செய்தது எப்படி அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். செய்யலாமா? சரி, நீங்கள் பம்ப் எடுத்துக்கிடுங்க, பலூன் எடுத்துக்கிடுங்க. அப்படியே காற்று நீங்கள் அடிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மூணு நேரம் என்ன செஞ்சுருங்க, இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்ருங்க. ரைட். நிறைய பேர் நீங்கள் பம்பு பலூன்லாம் வாங்கிட்டீங்க, நிறைய செஞ்சிட்ருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். பலூனில் நீங்கள் காற்று அடிச்சுட்டு கடைசி ஒரு ஒரு விரல் கேப்பில் என்ன செய்யுங்க, இந்த கேப்பை விட்டுட்டு நீங்கள் இதை வந்து முடிச்சு பண்ணுங்க, முடிச்சு போடணும். சரிதானா? சரி, ஓகே. இப்போ என்ன செய்யணும்னா, இந்த முடிச்சு பகுதியையும் இந்த கடைசியில் இருக்கிற அந்த எண்ட் இருக்கு பாருங்க, இந்த ரெண்டையும் சேர்த்து என்ன செய்யணும்னா ஒரு முடிச்சு போட்டுருங்க. ஓகே, முடிச்சு போட்டீங்களா? Very good. இப்போ இதில் நம்ம முடிச்சு போட்டாச்சு. இதுல இருந்து என்ன செய்யணும்னா மூணு பங்காக பிரிக்கணும். இப்போ இதுலேருந்து இந்த அளவுக்கு ஒரு பங்காகவும், இந்த சைடு எல்லாம் ஒன்று போல் இருக்கிற மாதிரி, சரிதானா? எல்லாமே ஒன்று போல் இருக்கிற மாதிரி கரெக்டாக இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணி பாருங்கள், எல்லா பக்கமும் ஒன்று போல் வருதான்னு. சரி, அப்படி இருந்ததுன்னு சொன்னால் இந்த சைடில் ப்ரெஸ் பண்ணி இதை ஒரு ரெண்டு டேர்ன் பண்ணிடுங்க. ஓகே, அதே மாதிரி இதையும் கரெக்டாக வச்சு பாருங்கள். வச்சு பார்த்துட்டு இதில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதிலிருந்து ஒரு ரெண்டு மூணு டேர்ன் பண்ணிடுங்க. ஓகே, இப்போ உங்களுக்கு இப்படி பலூனில் வந்திருக்குதா மூணு பீஸா? Very good. இப்போ என்ன செய்யணும்னா, இந்த முடிச்சு பகுதியில் இருக்கிறத இது மேலே இப்படி வைங்க. அடுத்தால இந்த சைடில் இருக்கிறத கீழே என்ன செய்யுங்க, இப்படி மடிங்க. புரியுதா? Right, okay. இப்போ வச்சுட்டு இந்த டேன் பண்ண இடம் இருக்குது பார்த்தீங்களா, அதை ரைட் சைட்லையும் இந்த சைடை டேன் பண்ணதை லெஃப்ட் சைட்லையும் வச்சு, நீங்கள் யாரும் பயப்படண்டாம், உடையாது. சரியா? நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி காற்று ரிலீஸ் பண்ணியிருக்கிறோம். சரி, இதை வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் மொத்தமாக அப்படியே ஒரு ப்ரெஸ் பண்ணுறீங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதை என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த சைடில் இருக்கிற எல்லாத்தையும் நீங்கள் ஒரு டேன் பண்ணிடுங்க.
ஓகே, இப்படி நீங்கள் டேர்ன் பண்ணதுக்கு அடுத்தால இதை எல்லாத்தையும் ஒன்று போல் ஒவ்வொரு அடுக்காக அப்படி நேராக வச்சு விடுங்க பார்க்கலாம். சரி, ரைட், ஓகே. ஒரு அழகான பூவுக்குள்ள டிசைன் என்ன செஞ்சுருக்குது, வந்திருக்குது. சரிதானா? சரி, ஓகே. இப்போ என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், மொதல் பலூனில் நம்ம இதை செஞ்சிட்டோம். ரெண்டாவது இதுக்கு என்ன செய்யணும்னா, ஒரு நீல காம்பு, அதுக்கு அடுத்தால அதில் ரெண்டு இலைகள் அதெல்லாம் வரணும்ல, அதுக்கு க்ரீன் கலர் பலூன் எடுத்துக்கிடுங்க. ஓகே, இதையும் நீங்கள் என்ன செய்யுங்கன்னா ஃபுல்லாக என்ன செய்யுங்க, அடிச்சுக்கிடுங்க. சரியா? ஓகே, இந்த க்ரீன் கலரில் நீங்கள் ஒரு நாலு விரல் கேப், சரிதானா? இந்த க்ரீன் கலரில் ஒரு நாலு விரல் கேப் நீங்கள் வச்சுட்டு இதை என்ன செய்யுங்கன்னு சொன்னால் முடிச்சு போட்டுருங்க. ஓகே, இதை இப்போ இங்கேருந்து லைட்டாக அங்கே ப்ரெஸ் பண்ணிக்கிடுங்க. இப்போ என்ன செய்யணும்னா, இங்கேருந்து கவனிங்க, இந்த நாலு விரல் கேப் வச்சுருந்தோம்ல, இதுக்கு இங்கேருந்து ஒரு அளவுக்கு ஒரு என்ன சொல்ல ஒரு ரெண்டு விரல் கேப்புக்கு இப்படி ப்ரெஸ் பண்ணிட்டு இதை அப்படியே என்ன செய்யுங்க, இதை அப்படியே மேலே என்ன செய்யணும், ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே கொண்டு போகணும். நீங்கள் இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா மேலே ஹைட்டுக்கு என்ன செஞ்சிடும், அது அப்படியே போயிடும். கீழே இந்த இடத்த விட்டுறாதீங்க. ஓகே, இது கடைசி எண்டில் என்ன செஞ்சிடணும், இந்த இடத்துக்கு கொண்டு வந்துடணும். நம்ம மொத மொத ரெண்டு பலூனில் செய்கிறோம், உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்த மாதிரி இருக்கும், ஆனால் ரொம்ப அழகாக இருக்கும். சரியா? இப்போ பாருங்கள், இந்த இடத்துல இங்கேருந்து நீங்கள் கொண்டு போன அந்த பபுள்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் கை விட்டுட்டீங்கன்னா அது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் காற்று கீழே இறங்கிடும். அதனால் இந்த இடத்துல நீங்கள் என்ன செய்யுங்க, கீழே உள்ள கையை விடக்கூடாது. ரைட். இது ஏன் நம்ம இப்படி கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இந்த பூவில் இந்த சென்ட்ரு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த சென்ட்ரு பகுதி இதில் வச்சு எல்லா பக்கமும் அப்படியே லைட்டாக சுற்றி விட்ருங்க.
ஓகே, இப்போ எல்லா பக்கமும் என்ன செஞ்சுருக்கிறோம், சுற்றி விட்டுருக்குறோம். இப்போ மீதி இந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு இங்கேருந்து என்ன செஞ்சிருங்க, ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல என்ன செஞ்சிடும், போய் லாக் ஆகி பிடிச்சிக்கிடும். சரி, இதுக்கு அடுத்தால என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், இந்த இடத்துல ஒரு ரெண்டு விரல் கேப்பில் ஒரு ப்ரெஸ் பண்ணிக்கிடுங்க. ஓகேவா? சரி, இப்படி ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த நீங்கள் உள்ளே வச்சீங்கல்ல, அதுலேருந்து இந்த இடத்துல இதை என்ன செய்யுங்கன்னா அப்படி இழுத்து ஒரு மூணு டர்ன் பண்ணிடுங்க. அப்படிங்கும்போது இந்த பூவை என்ன செஞ்சிடும் அப்படின்னு சொன்னால், அப்படி நேராக நிற்கிறதுக்கு உங்களுக்கு ஸ்ட்ராங்காக நிற்கிறதுக்கு உதவியாக இருக்கும். சரிதானா? சரி, ஓகே. இப்போ மீதி இருக்கிறத என்ன செய்யணும்னா, நம்ம சிலுவைக்கு செய்வோம் பார்த்தீங்களா, என்ன செய்வோம், மேலே ஒரு ஜான் அளவு எடுப்போம், கீழேயும் ஒரு ஜான் அளவு எடுப்போம். அதில் மேலேயும் ஒரு கை, கீழேயும் ஒரு கை, இப்படி வச்சுட்டு என்ன செய்யணும்னா அப்படியே எஸ் மாடலில் அப்படியே வளைச்செடுங்க பார்க்கலாம். Very good. நம்ம எப்போதுமே இந்த எஸ் மாடல் எடுப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரி வளைச்சி எடுத்துட்டு இதில் சென்டரை பார்த்து ஒரு ப்ரெஸ் பண்ணிட்டு அதை ஒரு மூணு டைம், ஒன் டூ த்ரீ. பாருங்க, ஒரு அழகான பூவை என்ன செஞ்சாச்சு செஞ்சாச்சு. ரொம்ப அழகாக இருக்குதுல்ல சார். இது நீங்கள் கொஞ்சம் கேப் விட்டு செஞ்சீங்கன்னா இந்த சுற்றி நம்ம செய்கிறத என்ன செஞ்சிடும், நல்லா ஈஸியாக அழகாக என்ன செஞ்சிடும், வந்துடும். சரியா? நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்துடும். ஓகே, இது பிள்ளைகள் பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. சரி, பூவு செஞ்சுருக்கிறீங்களே, இது எதுக்கு நம்ம பைபிளில் சொல்லலாம் அப்படின்னு சொன்னால் நிறைய வசனங்கள் இருக்குது. நான் உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்லுதேன். எண்ணாகமத்தின் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம், அதில் எட்டாவது வசனம் நான் வாசிக்கிறேன், கவனிங்க. பாதியிலிருந்து அதை வாசிக்கிறேன். ஆரோனின் கோல் துளிர்த்திருந்தது, அது துளிர் விட்டு பூ பூத்து வாதுமை பழங்களை கொடுத்தது அப்படின்னு சொல்லி இருக்குது. அப்போ பாருங்க, அந்த ஆரோனுடைய கோல் துளிர்த்தது, துளிர்த்திருந்தது, அது துளிர் விட்டு பூ பூத்து. அப்போ பாருங்க, பூ பூத்து, அதுக்கு நம்ம சொல்லலாம் வாதுமை பழங்களை என்ன செய்தது, கொடுத்தது அப்படின்னு சொல்லி ஒரு அடையாளமாக நீங்க என்ன செய்யலாம், இந்த வசனத்தை நீங்க சொல்லி கொடுக்கலாம். இன்னும் நிறைய வசனங்கள் இருக்குது, அதையும் நீங்க பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கலாம். அப்ப நம்மளுடைய வாழ்க்கைய ஏசப்பா துளிர் விட வைப்பாங்க, பூ பூக்க வைப்பாங்க. ஒரு செடி இருக்குதுன்னா அது ரொம்ப அழகாக தான் இருக்கும். ஆனால் பூ பூத்த உடனே பாருங்க ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கு அடுத்தால காய் காய்க்கும், அதுல இருந்து தானே காய் காய்க்கும். அதுக்கு அடுத்தால அது பழமா என்ன செய்யும், மாறும். அப்போ அது ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்குது, வாழ்க்கைக்கு ரொம்ப உதவியா நல்ல ஒரு உணவாகவும் அது மாறுது கனிகள். சரி, அப்போ இந்த வசனத்தை சொல்லி பிள்ளைகளுக்கு நீங்க என்ன செய்யுங்க, சொல்லிக் கொடுங்க. சரி, நீங்க ரொம்ப ஆர்வமாக இதை கற்றுக்கொண்டு இருக்கிறீங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். எல்லாரும் கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோமா? நல்ல பிதாவே, இன்றைக்கும் ஆண்டவரே இந்த ரெண்டு பலூன்ல ஆண்டவரே இந்த பூவு செய்வது எப்படி என்று சொல்லி எங்களுக்கு கற்று தந்தீர். ஆண்டவரே ஸ்தோத்திரம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆரோனுடைய கோல் துளிர்த்தது ஆண்டவரே, துளிர் விட்டு பூ பூத்து அது வாதுமை பழங்களை கொடுத்தது போல எங்க வாழ்க்கையும் ஆரோனுடைய கோலை போல துளிர்விட்டு எழும்ப நீங்க உதவி செய்யுங்க. ஆண்டவரே, இதை கற்றுக்கொண்ட பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரம். அந்த ஊழியத்திற்கு அவர்கள் பயன்படுத்தும் பொழுது அதனுடைய ஆண்டவரே ஆசீர்வாதத்தை அவர்கள் அதிகமாய் ஆண்டவரே பார்க்க கர்த்தர் நீர் உதவி செய்யும்படியாய் உதவி செய்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.